இந்த மாதிரி ஒரு தாட்டிங்க வாழைப்பூ கிடைக்கல, வாழைப்பூ பொடி சாதம் செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து வாழைப்பூ தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு தாட்டி சாதமாக பண்ணி கொடுங்க, அவங்க டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னு சாப்பிட்டுக்குவாங்க. சூப்பராக இருக்கு மாமா. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாழைப்பூ பறிச்சு இன்னைக்கு வாழைப்பூ சோறு தான் தாளிக்க போகிறா.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா எத்தச்சோறு வாழைப்பூ இருக்குங்க பாருங்க, செவ்வாழை வெட்டிடலாமா மாமா?
ஆமாம். ஆ, வெட்டிடலாம். செவ்வாழையோட பூவு.
ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சு நம்மளும் தோட்டத்தில் வீடியோ எடுத்து வெட்ட முடியுமா?
ஆ. ஆமாம். ஆ. வாழைப்பூ வெட்டியாச்சு.
சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக வாழைப்பூ பொரிச்சாச்சுங்க.
ஆ.
இனி போய் நம்ம சமையல் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க மாமா.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கருவேப்பிலை தளைஞ்சிருக்குங்க. அப்படியே தாளிக்கிறதுக்கும் கொஞ்சம் கருவேப்பிலை உடச்சிட்டு போயிடலாம்.
ஆ, மழை பெஞ்சுக்கல.
நல்லா மணமாக இருக்குது. வாழைப்பூ க்ளீன் பண்ணதான் ஆரம்பிச்சுங்க. அங்கே வாருங்களே வரணும் பகவான். நாங்களே மாசத்துக்கு ஒரு வீடியோ எடுக்கிறோம்.
ஆமாம். மழை எப்படி?
மழையில எல்லாம் நல்லா இருந்தாரு.
ஆமாம்,
மரம் பாரு எப்படி ஆடுதுன்னு.
மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சுங்க. ம். வாழைப்பூ க்ளீன் பண்ணிக்கலாமா கவிதா?
ஆ க்ளீன் பண்ணிக்கலாம் மாமா. எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெய்யுதுங்க. உங்களுக்கு நான் பேசுகிற சத்தம் கூட கேட்குதா இல்லையான்னு தெரியல. அதனால இங்கே நாங்கள் வந்து ஒரு ரூம் ஒன்று போட்டு வச்சிருக்கோம். அதுக்குள்ள உட்காந்து தான் வாழைப்பூ க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறோனுங்க. க்ளீன் பண்ணால் வாழைப்பூ வந்துங்க நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டுக்கலாங்க. இப்போ மழை நின்றுச்சுங்க பாருங்க, செடியெல்லாம் நல்லா ஈரா நல்லா இப்போ வெயில் வந்துருச்சு.
ம்.
நம்ம அந்த வெயில்லையே சமையல் செஞ்சிடலாங்க. இந்த சாப்பாட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பொடி ஒன்று வறுக்கணும். அதுக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கிற வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த சாதத்துக்கு பொடி அரைக்கிறதுக்கு வந்து என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துடலாங்க. கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூனுங்க, ஒரு ஆறு பல் பூண்டு, காரத்துக்கு வந்து ஒரு மூணு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகுங்க. இப்போ இது எல்லாம் பார்த்து ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாங்க. எண்ணெய் இல்லாமல் ட்ரையாக வறுத்து பொடியாக அரைச்சிக்கலாம். இந்த சாப்பாட்டுக்கு பேர் என்னமாமா?
வாழைப்பூ சோறு.
வாழைப்பூ பொடி சாதம்.
ஆமாம்.
இப்போ பொடியிலெல்லாம் வறுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு பாதி வறுபடுறதுக்கப்புறம் உளுந்து போட்டுக்கலாங்க. இதெல்லாம் நல்லா செவந்து ரெண்டும் நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ உளுந்து வந்து பாதி செவந்துருச்சுங்க. இது கூட மிளகு சேர்த்துக்கலாம், கூடவே மிளகாயும் சேர்த்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கூடவே பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கா போட்ட கருவேப்பிலையும் நல்லா முருகுது பாருங்க. இப்போ கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பும் நல்லா செவந்துருச்சு. இப்போ இறக்கி வச்சு ஆறு விட்டு இது நல்லா பொடியாக அரைச்சிட்டு வந்துடலாங்க.
நம்ம வறுத்த பொருள் எல்லாம் லைட்டாக இந்த மாதிரி குறைகுறைன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்குங்க. இப்போ வந்து பூண்டை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பெல்லாம் முக்கால் பதம் அரைஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம கடைசியாக பூண்டு போட்டு அரைக்கணும். இல்லைன்னா நல்லா அரைப்படாதுங்க. இப்போ சட்டியாக வந்துருச்சு, நம்ம சாப்பாடு தாளிச்சிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டு மைல் ஒட்டுக்கா வருதுங்க. ஆனால் எது நம்ம வேலைவன்னு எனக்கு தெரியல.
ஆமாம், வேலை வா வா.
ஏ ரெண்டு மைல் இதுதான் வேலைவனும்.
ஆ வா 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 வா
வா வா வா, அரிசி எடுத்துட்டு வாங்க. கையில் கொடுத்து வாங்கினா நம்ம வேலை.
ம்
எண்ணெய் இறக்கி வச்சிடலாங்க. வேலைவனுக்கு ஃபர்ஸ்ட்டு நம்ம ரொம்ப நாள் கழிச்சு சாப்பாடு கொடுக்குறோம். அவனை பார்த்துட்டு அப்புறம் சாப்பாடு தாளிச்சுக்கலாம்.
ம்
வாடா,
வாங்கிக்கோ இப்போ. அங்கே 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 இருக்குது வா.
இந்தா வா, எங்கிட்ட இருக்கு, இங்கே வா. ஆ இங்கே வா, ஆ வா, இந்தா வா.
ம்
தீயறியுதுங்க, வரமாட்டேங்கிறான், சுட்டு வச்சிருட்டு.
ம் ம்
வாடா. நம்ம எவ்வளோ நாள் கழிச்சு வந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்மளை வேலவன் நம்மளை மறக்கிறது இல்லைங்க. அவ்வளோ வேகமாக வந்து இது சாப்பிட்றான் பாருங்க.
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷங்க. இது நம்ம நிறைய பேர் நம்மளோட வேலவனை கேட்டே இருந்தீங்க.
ம் ஆமாம்.
பாருங்க, வேலவன் நல்லா இருக்கான் பாருங்க, நம்மகிட்ட வாங்கி சாப்பிட்றான். இப்போ வேலவன் வந்து கொஞ்சம் பயம் இல்லாமல் சாப்பிட்டுன்னு நான் அவனுக்கு கீழே வச்சு போட்டு நானும் வந்து அடுப்பில் சட்டி வச்சுட்டேங்க.
ம்
சாப்பாடு தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறங்க அரை ஸ்பூன் கடலைப்பருப்பும் அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு செவந்துருச்சுங்க. இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிற பொடியாக அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலைங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிச்சுங்க. அடுத்து வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூ சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா தண்ணி புழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. வாழைப்பூ வந்து நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு அந்த பொடியெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணால் சூப்பராக சாப்பாடு ரெடி ஆயிரும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம தண்ணியே சேர்த்துலைங்க மாமா. நம்ம அந்த கையில் அதை பிழிஞ்சு போட்டு பூவை போட்டோம்ல, அதுலேருந்து தண்ணியிலேயே பூ வந்து நல்லா வெந்துடும்.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா வாழைப்பூ நல்லா வெந்துருச்சுங்க. வாழைப்பூலேருந்து தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த பொடியை சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பொடியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சாப்பாடு கொட்டி கிளறிடலாங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு சாப்பாடு போட்டு கலரிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலக்கிட்டு போட்டுக்கலாம். செமையாக இருக்குது கலர்ஃபுல்லாக.
நல்லா கலக்கி விட்டு நீங்கள் உப்பு காரம் மட்டும் டெஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. நான் வந்து ஒரு ஒரு வாழைப்பூ வந்து ஒன்று எடுத்துருக்கிறேன். இப்போ நான் மசாலா பொருளெல்லாம் உங்களுக்கு சொன்ன அளவுக்கு வந்துங்க ஒரு டம்ளர் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து அரிசி சாப்பாடுங்க. நம்ம ஒரு டம்ளர் அரிசியை வேக வச்சு எடுத்தால் எவ்வளோ சாப்பாடு வருமோ அந்த சாப்பாட்டுக்கான அளவு. இதுக்கு ஒரு மூணு பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சுட சுட சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சாப்பிட்லாங்களா மாமா?
ம் சாப்பிட்டுடலாம்.
இந்த மாதிரி ஒரு தாட்டிங்க வாழைப்பூ கிடைக்கல, வாழைப்பூ பொடி சாதம் செஞ்சு பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. நம்ம குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு, ஆஃபீஸ்க்கு லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்துடலாங்க. ஒரு தயிர் இருந்தாங்க கூட வச்சுட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்கு மாமா.
ம்
அப்படியே அந்த மழைக்கு அந்த காற்றுக்கு ஒரு மாதிரி மோடமாக இருக்கு. நல்லா சுருக்குன்னு வாழைப்பூ சாதம் சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்குது. நம்ம பூவாக வறுத்து கொடுத்தா பெரியவங்களும் சரி சின்னவங்களும் சரி அதிகமாக விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சாப்பாடாக செஞ்சு கொடுக்கையில சாப்பிட்டுக்குவாங்க, நல்லா சாப்பிட்டுக்குவாங்க.
ம்
டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க. நான் சொன்ன அப்படியே மேலாப்புல கொஞ்சம் கடைசியாக இருக்கல மாமா, நெய்யூத்தியாக இருக்குன்னா செமையாக இருக்கு.
ம்.
இந்த வாழைப்பூ சாதம் ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு தாட்டி வீட்டில் சமைச்சு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருந்ததுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூங்க.